ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். புதினா சாதம் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு அதில் நெய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட ஏலக்காய், பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆனதும் இதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இதோட அரைக்கட்டு புதினாவை ஒரு தக்காளி சேர்த்து நல்லா மிக்சியில் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ராஸ்மல் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலாவும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த புதினாவோட ஃப்ளேவர் வராமல் இருக்கும், அதுக்காக. இதுக்கப்புறம் இதில் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு இதை நல்லா மூடி வச்சு ஜஸ்ட் ஒன் டைம் கொதிக்க விடலாம். கொதிச்சதும் நான் ஊற வச்சுருந்த ஒரு டம்ளர் அரிசி, நார்மல் சாப்பாடு அரிசி தான். இதை நீங்கள் பாஸ்மதி ரைஸாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை போட்டுட்டு இதை நல்லா மூடி வச்சு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம், பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் தம் போட்டு இறக்கிட்டா சூப்பரான புதினா சாதம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.